அனைத்து என் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இப்போது விடுதலை சிறுத்தையின் கட்சி மதசார்பை காப்போம் மாபெரும் மக்கள் பேரணியை வந்து திருச்சியில் எங்களை எல்லாம் தலைநிமிர வைத்த மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் சிறப்பாக நடத்தி காட்டினார். அது ஒரு பேசும் பொருளாக இன்னைக்கு விவாதங்கள் ஊடகத்தில் போய்கிட்டு இருக்குது, நன்றாக தெரியும். அதை வந்து ஒவ்வொரு ஏர்போர்ட் மூர்த்தி என்று சொல்லக்கூடிய ஒரு சங்கி ஏர்போர்ட் மூர்த்தி RSS கும்பலுக்கு பிஜேபிக்கு அடிமை ஏர்போர்ட் மூர்த்தி அவர் வந்து விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு. ஒரு யூடியூப் சேனலில் விமர்சனம் செஞ்சிருக்காரு. ரோட்டு ஓரத்தில் போகிறவர் எல்லாம் கூட்டியாந்து ஐயா புரட்சியாளர் போட்ட கோட்டை வந்து அவமதித்து விட்டார் திருமா, குரங்கு குட்டிகளுக்கெல்லாம் கோட் சூட் போட்டு வித்தை காட்டுகிறார் திருமா அப்படின்னு சொல்லி இந்த தக்குரி ஏர்போர்ட் மூர்த்தி பேசிக்கிட்டு இருக்கார். நீ திருந்தவே மாட்ட போல. உனக்கான அரசியல், உனக்கான எதிரி, நீ யாரு இந்த பறையர் சமூகத்தை வச்சு வந்து பிழைப்பு நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு படித்த இளைஞர்களுக்கு நன்றாக தெரியும். ஒரு காலங்களில் இந்த சமூகம் சட்டப்படாத நிலைமை இருந்தது. ஆண்டாண்டு காலமாக பல வருடங்களாக என்னுடைய முன்னோர்கள், என் பாட்டன் முப்பாட்டன் அவர்களை கோபணத்தோடு வேலை வாங்கி கொண்டு இருந்தார்கள் இந்த சாதி வெறியர்கள். என்னுடைய தலைவர் என்ன சொன்னார்? நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மட்டும்தான் கோட் சூட்டு போடணுமா? சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டும்தான் கோட் சூட்டு போடணுமா? என்னுடைய தம்பிகளும் ஆடு மாடு மேய்க்கிறவர்களும் ஆட்டோ ஓட்டக்கூடியவர்களும் விவசாய வேலை பார்க்கக்கூடிய என் தம்பிகள் கோட்டு போடுவதை என் கண்ணால் நான் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய தலைவர் வந்து ஒரு அதுதான் ஒரு தலைவனுடைய அழகு. நான் மட்டும் போட்டால் பத்தாது, என்னுடைய தம்பிகளும் போட வேண்டும். இதை போய் விமர்சனம் செய்கிற நீங்களாம் ஒரு மனுஷனா? வெக்கம் இல்லையா? ஒரு சொந்த சாதிக்காரர் இவன் இப்படித்தான் கோணம் தான் கட்டணும், வேட்டி தான் கட்டணும், அரையும் குறையுமா தான் இருக்கணும். ஏன்னா நீ மட்டும் வெள்ளையும் ஜல்லையுமா இருக்கணுமா? ஏர்போர்ட் மூர்த்தியாய் நீ மட்டும் வெள்ளையும் ஜல்லையுமா இருக்கணும், உனக்கு பின்னாடி இருக்கவங்கெல்லாம் சும்மா சட்டையும் போடாமல் ஒன்றும் போடாமல் ஒரு நீட்டாக ஒரு இது போடாமல் போடக்கூடாதுன்றியா? அந்த சமூகத்தை வந்து நீ மற்ற சமூகங்கள் போல் வளர்ச்சி ஒரு நாகரிகங்கள் வளரக்கூடாதுன்னு நீ நினைக்கிறியா? அப்போத்தான் இந்த மக்களை வந்து நீ ஏமாத்தலாம்னு நினைக்கிறியா? முடியாது மூர்த்தி அண்ணா, முடியாது. என்ன அரசியல் பேசுகிற நீ வந்து?
என்ன அரசியல் பேசுகிற? இன்னைக்கு நாட்டோட பிரதமர் இருக்காரு, கோடிக்கணக்கில் ட்ரெஸ் போடுறாரு, கோடிக்கணக்கில் ட்ரெஸ்ஸு கோட்டுகளை போட்டுக்கிட்டு இருக்காரு. அதை உன்னால் விமர்சனம் பண்ண உனக்கு தகுதி இருக்குதா? தகுதி இருக்குதா? நம்ம எத்தனையோ ஜிஎஸ்டின்னு வரி கட்டுறோம், நம்மளுடைய மக்கள் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி ஒரு பிஜேபி அரசு ஆளுங்கட்சியோ பிஜேபி மத்தியில் ஆளக்கூடிய கட்சியை விமர்சனம் பண்ண உனக்கு அருகதை இருக்குதா? முதல்ல உனக்கு அருகதை இருக்குதா? நீ யாரை விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்க? ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான்லாம் பேசியிருக்கேன். உன்னுடைய புத்தி இதில் தான் இருக்குது. திருமா வந்து விமர்சனம் பண்ணணும், அவரை விமர்சனம் என்னமோ நீ தான் பெரிய உனக்கு ஈடு இவர் தான் தலைவர் தான் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க. வவுத்தரிச்ச நீ வந்து வெறும் வவுத்தரிச்சல் படுற. நம்ம கத்திக்கிட்டே இருக்கிறோமே, யார் நம்ம பின்னாடி வர மாட்டுறாங்களே, இந்த விடுதலை சிறுத்தைன்னு சொல்லிட்டு திருமாவளவன் பின்னாடியே போகிறாங்களே அப்படின்னு வவுத்தரிச்சப்பட்டுக்கிட்டு யூடியூப்ல கத்திக்கிட்டு இருக்க. சங்கி கூட்டத்துக்கும் ஆர்எஸ்எஸ் கும்பலுக்கும் இந்த மக்களை அடிமைப்படுத்தி வைக்கணும், இவனை ஒதுக்கி வைக்கணும், இவன் வளர்ச்சி அரசியல் ரீதியாக வளர்ச்சி அடையக்கூடாது, பொருளாதார ரீதியாகவும் வளர்ச்சி அடையக்கூடாது அப்படின்னு சொல்லி கங்கணம் கட்டிக்கிட்டு இருந்த தலைவர் புரட்சி ஐயா அம்பேத்கர் எழுதிய சட்டத்தவே நீற்று போக செய்கிறாங்க. ஒவ்வொரு சட்டத்தை வந்து அழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை கேட்க வக்கு இல்லாத நீ என்னுடைய தலைவரை வந்து நீ வந்து ஒரு கோட் சூட்டு போட்டதுக்காக விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிற. எங்களுடைய தலைவருக்கு ஏர்போர்ட் அந்த இதில் ஹெலிகாப்டரில் வந்து பூ தூணா உனக்கு என்ன? உனக்கு என்ன? எத்தனையோ ஆடம்பரமான மாநாடுகள் நடந்து கொண்டு இருக்குது. அதை கேட்க வக்கு இருக்கா உனக்கு? அதை கேட்க உனக்கு வக்கு இருக்கா? அருகதை இருக்கா? அந்த தில்லு இருக்கா? டேய், நாங்கள் கூட்டணியில் இருந்தாலும் கூட நாங்கள் ஆளுங்கட்சியை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். தங்களுடைய குரல்கள், வலிமையான குரல்களை நாங்கள் எழுப்புகிறோம். நீ என்ன மயிரை பிடுங்கிட்ட? எந்த ஒரு தலித் மக்கள் பாதிக்கப்படும் போது, இந்த பறையர் சமூகம் பாதிக்கப்படும் போதுல நீ என்ன குரல் எழுப்பிட்ட சொல்லு? யாரை ஏமாத்துற நீ? பூ தூணா அது எதுக்கு பூவு? அது ஏதோ வயசுக்கு வந்தவங்க மாதிரியே மற்ற சாதிக்காரர்கள்லாம் கேட்குறாங்க வைக்கிறாங்க ஆடணும். மானங்கட்டம் நல்லா கழி வரப்போதும். சொந்த சாதியவே இழிவுபடுத்தி பேசி ஊடகத்தில் பேசிக்கிட்டு இருக்க. உனக்கெல்லாம் என்ன நாகரிகம், அறிவோட நீ பண்ணிக்கிட்டு இருக்க? அநாகரிகமான அரசியல் கூட செய்யலை. நீ ஒரே ஒரு இது வருகிற சட்டமன்ற தேர்தலில் வந்து ஒரு முதல்ல ஒரு பிரச்சனை ஒரு ஊராட்சியில் நின்று ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் ஆயிரம் முதல்ல. இந்த சாதி இந்துக்களுக்கு எதிர்த்து நீ ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் ஆயிரம், அப்புறம் பேசு முதல்ல.
கொடுக்குற காசுக்கு நாய் மாதிரியா தலைவரை விமர்சனம் பண்ணிட்டு இருக்க, கட்சியை விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்க. உனக்கெல்லாம் என்ன சொன்னாலும் அறிவே இருக்காது, அறிவே இருக்காது. அப்புறம் ஊடால வந்து தலைவர் வந்து வேடன் சிறந்த ஒரு பாடகர், அவர்கிட்ட வந்து ஃபோனில் பேசுகிறாரு. நான் 30-35 வருஷம் நான் அரசியல் பேசினதை உன்னுடைய பாட்டிலே வந்து சில நொடிகள்லேயே உன்னுடைய கருத்துக்களை நீ பேசிடுற, இதில் என்ன தப்பு இருக்கு உனக்கு? ஏர்போர்ட் மூர்த்தி, நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க? நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க? என்ன அரசியல் பேசிக்கிட்டு இருக்க? நீயே சொல்லு முதல்ல. திருமாவளவனை எதுக்குறது மட்டும்தான், அவருக்கு மாற்று கருத்தா பேசுறது மட்டும்தான் உன்னுடைய கொள்கையா இருக்குது. அது RSS பிஜேபியுடைய சித்தாந்தம், சாதி வெறியர்கள் கொடுக்குற வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்க வேலைக்காரர் நீ, வேலைக்காரர். வேடன் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய பாட்டுகள்ல சாதி வெறியர்களும் மத வெறியர்களையும் இந்த சமூகம் எப்படி அடிமைப்பட்டு கிடந்தது அப்படின்னு சொல்லி பாட்டுனால சொல்றான். இன்னைக்கு கோடிக்கணக்கான ரசிகர்கள் அவன் பின்னாடி இருக்குது. அதை கொச்சப்படுத்துற. உன்னால ஒரு மேடை போட்டு பேச முடியுமா? சாதி இந்துக்களுக்கு மத வெறியர்களுக்கு எதிர்த்து அரசியல் பேச முடியுமா? அதை பேசு முதல்ல, அப்புறம் நீ மக்களெல்லாம் ஒன்று திரட்டலாம். எதை எதை விமர்சனம் பண்ணணும் எதை எதை பண்ணக்கூடாதுன்னே உனக்கு தெரியலை. அருகதை இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கிற. பூரா அசால்ட்டா சொல்றியே, குரங்கு குட்டிகளுக்கு பூரா கோட் சூட்டை போட்டு வித்தை காட்டிக்கிட்டு இருக்காரு திரும்ப அப்படின்னு. டேய், ஒரு ஒன்றிய செயலாளர்கிட்ட நீ எல்லாம் வந்து அரசியல் பேசி ஜெயிக்க முடியுமா? நீ ஜெயிக்க முடியுமா? அரசியல் பேசி சித்தாந்தத்தை பேசி அரசியல் புரட்சியாளருடைய என்ன சட்டத்தில் எழுதியிருக்கிறார், இந்த மக்களுக்காக என்ன செஞ்சிருக்கிறாருன்னு நீ வழக்கறிஞர்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற. ஆனால் நீ பேசுகிற அரசியல் அப்படி கிடையாது, புரிதலே கிடையாது, புரிதல் அறிவு எதுவுமே கிடையாது, அறிவே இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்க. இல்லை எங்கெங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன மயிரை பிடுங்கிருக்க நீ வந்து என்ன அவங்க ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்க, எந்தெங்க ஆர்ப்பாட்டம் நடத்தி மக்களை திரட்டி ஒரு அரசுக்கோ காவல்துறைக்கோ எதிராக நீ வந்து பெரிய ஒரு பின்பத்தை உருவாக்கி இருக்கிற. ஒரு மயிரும் இல்லை. சும்மா யூடியூப்ல உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க. உனக்கு நீ இப்போ உனக்கு இதுதான் அரசியல தெரியும், நீ ஒரு மயிரும் பிடுங்க முடியாது. நீ விமர்சனம் பண்ணிக்கிட்டு நீ காசு தான் சம்பாதிக்க முடியும், காசு தான் சம்பாதிக்க முடியும். ஏன் சொந்த சாதிக்காரன் ஒரு நல்ல ட்ரெஸ்ஸு போடணும், ஒரு கோட் சூட் போடாத நம்ம அனுபவிக்கிறத என்னுடைய தம்பிகளும் என்னுடைய கட்சிக்காரர்களும் அனுபவிக்கணும்னு சொல்கிறேன். இதை போய் விமர்சனம் பண்ற நீ அப்போ எவ்வளோ பெரிய தக்குரியா இருப்ப, எவ்வளோ பெரிய கேவலமானவன் இருப்பா. புரட்சியாளரவே வந்து அவமானப்படுத்திட்டாங்க அந்த கோட் சூட்டை போட்டனால. ஆனால் எத்தனையோ பேர் இந்த சமூகத்துக்கு எதிராக பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் தகுதியே இல்லாமலாம் பணம் இருக்கிறனால போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த உழைக்கிற மக்கள் போட்டாங்க என்ன, உனக்கு என்ன தப்பு வந்துருச்சு, உனக்கு என்ன கண்ணு எரிச்சல் வந்துருச்சு? திருடன், கொள்ளை அடிக்கிறவன், கொலை பண்றவன் இவெல்லாம் கோட் சூட்டு போட்டு போய்கிட்டு இருக்கிறான் ரோட்ல. அதை கேட்க உனக்கு வக்கு இருக்கா? அதை பேச உனக்கு அருகதை இருக்கா?
ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் போய் செம்பு தூக்கிக்கிட்டு திருற நீ எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, வெக்கம் இல்லாம. இவர் இந்த பறையர் சமூகத்துக்கு இவர் ஒரு பெரிய லீடரா, லீடர் மூஞ்சிக்கிட்டே போய் அங்கிட்டு போற. வேற அரசியல் பேசு பேசு பேசுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற அந்த திருமாவளவனை பிடிச்சே நொட்டிக்கிட்டே இருக்கிறாரு. அவர் என்ன பண்றாரு? நீ நல்லா வளரு, அரசியல் பேசி நல்லா வளரு, சொந்த மக்களுக்காக பேசு, அதான் அரசியலா பேசுவீங்க, வெக்கம் இல்லாம போட்டுக்கிட்டு தலைவரவே விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்க. இதுதான் உனக்கு பொழப்பு மசூர் போல, வேற அரசியல் தெரியாது போல உனக்கு. வா, நாங்க அரசியல் சொல்லித்தரோம், வா அரசியல் சொல்லித்தரோம், சித்தாந்தத்தை பத்தி பேசுறோம், அரசியல் பேசுவோம், தலித் அரசியலை பத்தி பேசுவோம். சாதி வெறியர்களுக்கு மத வெறியர்களுக்கு பின்னாடி போய்கிட்டு பொழப்பு தேடிக்கிட்டு இருக்க நீ எல்லாம் பேசுற. யூடியூப்ல பேசுனா மரியாதையா பேசி, நல்ல ஒரு அரசியலை பேசி பழகியா. அனைவருக்கும் வணக்கம்.